பிடித்த நபரை உடலுறவுக்கு வசியம் பண்ணும் முறை தாங்க இது, சரிங்களா? அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதும், அவங்க உங்கள் கூட வந்து உடலுறவு பண்ணுற மாரி பண்ணலாம், சரிங்களா? அது பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, சரிங்களா? உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும், ஆனால் அவங்க வந்து உடலுறவுக்கு மட்டும் வராமல் இருக்கிறது, இல்லை எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு சாமி, அவங்களுக்கான அந்த உடலுறவு எண்ணமும் வர மாட்டேது, அந்த இன்ட்ரெஸ்ட்லேயே வர மாட்றாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது, செக்ஸ் லைஃப்லேயே ஈடுபட முடியல அப்படின்னு வருத்தப்பட்டாலும் சரி, அவங்க ஃபோட்டோ இருந்தாலே போதும், டோட்டலாக அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட் வர மாரி பண்ணிடலாம். அவங்களே வந்து உங்களை கூப்பிடுற மாரி பண்ணலாம். இது பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக எனக்கு ஒருத்தவங்களை வசியம் பண்ணணும் சாமி, அவங்க ஃபோட்டோ இருக்குது, அவங்க என் கூட வந்து உடலுறவில் இருக்கிற மாரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணிடலாங்க. நம்ம பண்ணுறது பழைய காலத்து முறைங்க. மற்ற இடம் மாதிரி இந்த மை தரவுனா நடக்கும், இந்த கயிறு கட்டினா நடக்கும்னு பரிகாரன்ற பேரில் முட்டாள்தனமாக நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. நான் பண்ணுறது பழைய காலத்து சித்தர்கள் முறை. சொன்ன டைமிங்கில் ரிசல்ட்டு முடியும். ஃபோட்டோ, சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோ அனுப்புனீங்கன்னா வசியம் பண்ணிடலாம். அவங்களே நெருங்கி வருவாங்க. கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க.